Times of India Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tss mani அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். Sengottaiyan தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தவெகல இணைய இருக்கிறதா செய்தி வருது. இது தவெகக்கு ரொம்ப கூடுதல் பலத்தை தருமா?
இல்லை, முதல்ல எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செய்தி தானே இன்னைக்கு வந்திருக்கு. அப்போது அது ஏன் ராஜினாமா செய்தார் என்பது முதல் கதை இல்லையா?
ம்
அதற்கு பிறகுதானே தவெக என்ற கட்சியில் Sengottaiyan என்ற ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இணைவது என்பதை பற்றி பேசணும்.
ம்
அப்போ அந்த ஏன் வந்து அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு பதவியை ராஜினாமா செய்தார்?
கட்சி தாவல் தடை சட்டம் ஏதாவது வந்துட போகுது அப்படிங்கிறது.
அப்படிதான் இல்லையா? அப்போது கட்சி தாவல் தடை சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா இந்தியாவில்?
ம்
அது என்னன்னு முதல்ல தெரியணும்ல.
ம்
அநேகமாக நேயர்களுக்கு தெரியலை, அநேகமாக அரசியல்வாதிகளுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் கூட தெரியுமா என்பது எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டால், இந்திய துணைக்கண்டத்தில் இந்த நாடாளுமன்ற பாதையில் வந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்களும் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படும் வந்துட்டு இருக்கும் பொழுது அந்தந்த கட்சிகள் வந்து அடுத்த கட்சிகளிலிருந்து ஆட்களை எல்லாம் தங்கள் பக்கம் இழுத்து அதிகாரத்தை மாற்றி தங்களுக்கு சாதகமாக அமைத்து கொண்டும் பொழுது அந்த ஆட்சி இந்த ஆட்சியாக மாறிடும்.
ம்
அப்படியெல்லாம் வந்து பண்ணுவாங்க. காங்கிரஸ், பாஜக இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது அப்படி மொத்தமாக இங்கிருந்து அப்படி போகிறவங்க, தனியாக போகிறவங்க, இவங்களெல்லாம் ஆயாராம் கோயாராம்னு சொல்லுவாங்க.
ம்
இப்படி ஒரு காலம் இருந்தது சரியா? உங்கள் காலத்துக்கு முந்தைய காலம், அதுக்காக சொல்கிறேன். அப்போ இவங்கெல்லாம் ஆயாராம் கோயாராம், வட இந்திய மொழி தான்.
ம்
அப்படி வந்து மாறி போகிறவங்க, இதையெல்லாம் தடுக்கணும்.
ம்
ஒரு கட்சியில் அந்த கட்சி உறுப்பினராக இருந்து அந்த கட்சியினுடைய தேர்தல் சின்னத்தை வாங்கி அந்த சின்னத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்று அந்த கட்சிக்காக அந்த சின்னத்திற்காக போட்ட வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்து எம்எல்ஏவாக எம்பியாவும் இருக்காங்க. இவர் திடீர்னு தன் விருப்பத்துக்காக இன்னொரு கட்சிக்கு போயிட்டாரு என்று சொன்னால் இது என்ன பழக்கம்?
ம்
அப்போது எதற்காக வந்து 1950னுடைய இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்
மக்கள் தங்கள் பிரதிநிதியை எதற்காக போட்டோமோ அதற்காக அவர் இல்லாமல் தாங்கள் எந்த கட்சியை எதிர்த்தோமோ அந்த கட்சிக்கு போயிட்டாருன்னு அர்த்தம்.
ம்
தேர்தல் ஆணையம்னு ஒன்று எதுக்கு இருக்கு? அவரை நீங்கள் இந்த கட்சியில் உறுப்பினர், அந்த கட்சியில் இந்த சின்னத்தில் இவ்வளவு வாக்கு வாங்கி வெற்றி பெற்றீர்கள், அதனால் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் அப்படின்னு சான்றிதழ் கொடுத்த தேர்தல் ஆணையம் மூஞ்சியில் கறி பூசுற மாதிரி இருக்க. அப்போ கட்சி தாவல் தடை சட்டம்னு ஒன்று கொண்டாடணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்காங்க.
ம் ம்
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சரவையிலையும் நிறைய பேரை கொண்டு வருவதற்காக இப்படி செய்வாங்க. ஐயா, மக்களவையில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களில் ஒரு 15 விழுக்காடு தான் அமைச்சராக ஆகலாம் அப்படின்னு ஒரு கட்சி தாவல் தடை சட்டம்.
ம்
இதற்காக அதற்காக.
சட்டமன்றத்தில் எவ்வளவு உறுப்பினர்கள் மொத்தம் இருக்காங்களோ சட்டமன்ற உறுப்பினர்கள், அதில் 15 விழுக்காடு தான் ஆகலாம். இப்படியாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு உறுப்பினரும் இது வந்து 1985ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் 10வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது கொண்டாடுறாங்க. இதில் நீங்கள் கட்சி தாவினால், ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போனால் உங்களுடைய அந்த எம்எல்ஏ பதவி அல்லது எம்பி பதவி பறிக்கப்படும் என்பதையும் கொண்டாடுறாங்க. அப்போ கட்சி தாவல் தடை சட்டம் என்பது பறிக்குது என்று சொன்னால், ஐயா உண்மையாகவே அந்த கட்சியை பிடிக்கல நிறைய பேருக்கு, அந்த கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு, அல்லது தலைமையில் தப்பானவங்க வந்துட்டாங்க ஏதோ காரணத்தினால. அப்போ மொத்தமாக அவங்க வந்து வெளியே வந்து தனி கட்சியாகவோ தனி ஆட்சியாகவோ இன்னொரு கட்சியுடன் சேர்ந்ததாகவோ போகிறாங்க நிறைய பேர். அப்போ அந்த மக்கள் மத்தியிலும் கூட அது ஏற்கப்படும். அப்படி உள்ளவர்கள் என்ன செய்ய இவங்களுக்குள்ளே குழப்பம். இதை தயார் செய்யும் போது அரசியல் சட்ட திருத்தத்தை 3ல் 2 பங்கு ஒரு கட்சியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது மக்களவை உறுப்பினர்கள் வெளியே பிரிந்து வந்து தனியாக இயங்கவோ வேறொரு கட்சியுடன் சேரவோ உரிமை உண்டு. எப்படி கட்சி தடை சட்டத்திலேயே ஒரு திருத்தம் இதையும் கொண்டாடுறாங்க. இப்படியாக கொண்டாந்த ஒரு முறை இருந்தது. இதை வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லா என்பதாகவும் சொன்னாங்க. இதுதான் வந்து ஜனநாயகத்தை ஸ்திரத்தன்மைப்படுத்த போகுது என்று சொல்லி நாடாளுமன்ற பாதையினுடைய ஆர்வலர்கள், ஆதரவாளர்கள், ஏற்பாளர்கள், செயல்பாட்டாளர்களான தேர்தல் ஆணையம் கொண்டாந்துருக்கு. இது மட்டுமே போதுமானு கேட்டால் அது ஒரு சிக்கல் இருக்கட்டும். இப்போ சமீபத்து நீங்கள் சிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியினுடைய முக்கியமான ஆள் இன்னொரு கட்சியினுடைய சின்னத்தை நிற்பாங்க. அது சிக்கல் வந்துருச்சா? சமீபத்தில் நீதிமன்றங்களில் போகிற சிக்கல் வந்துச்சு. அப்போ எப்படி நீங்கள் வந்து நான் வேற ஒரு கட்சியில் இருக்கேன், உங்கள் கட்சியுடன் கூட்டணி, நீங்கள் தான் தலைமை கட்சி கூட்டணியில், உங்களுடைய கட்சியினுடைய சின்னத்தில் நான் சின்னம் கொடுங்கன்னு நிற்க முடியுமா? நிற்க முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, அந்த கட்சியில் எந்த கட்சியில் சின்னம் வாங்குவீர்களோ அந்த கட்சியில் நீங்கள் உறுப்பினர் ஆனால் தான் முடியும். அப்போ நான் வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கூட இருப்பேன், ஒரு கட்சியினுடைய பிரமுகராக இருப்பேன். ஆனால் இன்னொரு கட்சியில் அந்த கூட்டணி தலைமை தாங்கும் கட்சியில் போய் உறுப்பினர் என்ற படிவத்திலும் கையெழுத்து போட்டுவிட்டு பிறகு சின்னத்தையும் வாங்கி நிற்பேன். புரியுதுங்களா? அப்போ தேர்தல் ஆணைய சட்டப்படி என்ன வந்துடுறாருன்னா, அவர் வந்து திமுக admk உறுப்பினராக தான் இருப்பார்.
அந்த ம்.
உதாரணமாக உதயசூரியன் சின்னத்தில் நின்று இப்போ சட்டமன்ற உறுப்பினராக ஜவஹர்லால் இருக்கிறாரு, அப்துல் சமத் இருக்கிறாரு, ஈஸ்வரன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து வேல்முருகன் இருக்கிறாரு, இப்படி எல்லோரும் இருக்காங்கல்ல. இவங்கெல்லாம் திமுக என்பதாகத்தான் சட்டமன்ற குறிப்பிலும் இருக்கும், தேர்தல் ஆணைய பதிவிலையும் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அவங்க வந்து தனியாக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி இப்படி வச்சுக்குவாங்க.
ம்.
இதற்கு முந்தைய அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அவர் புரட்சி பாரதம் பூவை ஜெகன்னு சொன்னால் admk சின்னத்தில் நிற்பார்.
ம்.
அதனால் admk உறுப்பினர் admk தான் இருக்கும். இதற்கு முந்தைய சட்டமன்றம் மக்களவை, இந்த முந்தைய மக்களவை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 19ல் விழுப்புரத்திலிருந்து ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலராக இருப்பார்.
ம்.
ஆனால் அதிமுக திமுகவினுடைய உறுப்பினர் என்பதுதான் கோர்ட்டில் போய் திமுக உறுப்பினர் கார்டு பார்த்தீங்களா அனுகாட்டிட்டார்.
ஒரு சின்னத்துல நிக்கிறாரு. ம். ம். ம்.
அதே போலத்தான் மதிமுகவிலிருந்து ஈரோட்டில் இருந்து வந்தவர்.
ம்.
இப்படி வந்து ஒவ்வொன்று வரும். இத்தனை குழப்பங்களும் மக்களுக்கு புரியாது.
ம்.
இதுல இப்பொழுது ராஜினாமா செய்த Sengottaiyan
ம். நீக்கப்பட்டு விட்ட. ம்.
நீக்கப்பட்டு விட்டார்.
ம்.
அப்போ அனைத்து இந்திய அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் தானே.
ம்.
நீக்கப்பட்ட பிறகு அவர் எந்த கட்சியினுடைய எம்எல்ஏ?
அதிமுகவோட எம்எல்ஏ தான். தேர்தல் ஆணையத்தின்படி அதிமுகவோட எம்எல்ஏவா இருந்திருப்பார்.
நீக்கப்பட்டார்.
ம். ம்.
ஐயா, நானா நீங்கினால்தான் பதவி பறிபோகும்.
ம். ம்.
நீக்கியதே கட்சி.
ம்.
அப்போ அவர் என்ன, அவர் எம்எல்ஏ இருக்காரா இல்லையா? எம்எல்ஏ இருக்கார்ல.
இல்லையா?
ஓபிஎஸ் நீக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திமுகலேருந்து எவ்வளோ ஆண்டு ஆகுது? 3 வருஷம் இருக்கும்.
22 இல்ல 3 வருஷம் ஆயிட்டாரு. ஆமா.
சட்டமன்றத்துக்கு வராரா இல்லையா?
ஆமா.
சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரா இல்லையா? மனோஜ் பாண்டியன் முந்தானேத்து வர சட்டமன்றத்துக்கு வந்துட்டு இருந்தாரா இல்லையா?
ம்.
நீக்கப்பட்ட பிறகு.
ஆமா.
வைத்தியலிங்கம் நீக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்துக்கு வந்துட்டு இருக்காரா இல்லையா?
ஆமா.
ஐயப்பன் சட்டமன்றத்துக்கு வந்துட்டு இருக்காரா இல்லையா?
ம்.
எல்லாம் வந்துட்டு இருக்காங்கல்ல. இவங்கெல்லாம் எந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்?
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுகன்னு ஒன்று இருக்கு, அதனுடைய கட்சி அதனுடைய தலைவர் இருக்காரு edappadi palaniswami, பொதுச் செயலாளர்னு வச்சுக்கிடுங்க.
ம்.
அந்த கட்சியினுடைய உறுப்பினர் அல்ல, நீக்கப்பட்டாச்சு.
ம்.
அப்போ அவர்கள் வந்து வேற ஏதாவது கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்களா? இல்லை. ஆனால் சட்டமன்றத்துக்கு வராங்க.
ம்.
எப்படி சட்டமன்ற உறுப்பினராக இருக்க முடியும்? இருக்க முடியும்.
ம்.
அவரால் தான் நீக்கினாங்க, இவராக வெளியே போகல இல்லையா?
ம்.
அப்போ அவர் வந்து சுயேட்சையான எந்த கட்சியும் சார்பற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்.
ம்.
இப்படித்தான் Sengottaiyan உம் நீக்கப்பட்ட அடுத்த நிமிடமே ஒரு கட்சி சார்பற்ற சுயேட்சையான சட்டமன்ற உறுப்பினர்.
ம்.
இவர் தாவேக்காலே போய் சேர்றாருன்னு வச்சுக்குவோம்,
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இல்லை சேகர் பாபு இன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் பார்த்து பேசியதுனால திமுக போய் சேர்றாருன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இல்லை தாவேக்கெல்லாம் சேர போறாரு, அது உறுதியாக இருக்காரு என்பதையே புரிஞ்சுக்குவோம். அப்படி சேருவதனால இவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பறிக்கப்பட முடியாது.
ம்.
ஒரு சுயேட்சை உறுப்பினர் ஒரு கட்சியில் போய் சேர்வந்தால் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ இருப்பார்.
ம்.
அப்போ பயந்துகிட்டு, ஓஹோ இது கட்சி தாவல் தடை சட்டம், நம்ம மீது பாய்ந்துவிடும், சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறி போய்விடும் என்று பயந்துகிட்டு இப்பவுமே சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்தாரா என்ற கேள்வி எழுது.
ம். ம்.
இந்த விவரம் தெரிஞ்சால் தான் கேள்வி எழும்.
ம்.
அது எப்படி இந்த விவரமெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ஆதாரங்கள்லாம் இருக்கு.
ம்.
விஜயகாந்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களில் 11 பேருக்கு மேலே போய் ஜெயலலிதாட்ட போய் அவங்கெல்லாம் முழுக்க விசுவாசத்தை காட்டினாங்க.
ம்.
எதுக்காக போனீங்க என்று கேட்டால் எங்களுடைய தொகுதி நலனை பற்றி முதலமைச்சர்கிட்ட பேச போனோம்னு சொன்னாங்க. எங்கள் கட்சி ஆளுகள்லாம் இழுக்கிறாங்க ஜெயலலிதா என்பதாக கூட
பேசப்பட்டது அப்புறம்.
விஜயகாந்த் சொன்னார்.
ம்.
உடனடியாக ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வேணால் வெளியேற்றுங்க.
ம்.
அவர் வெளியேற்றலை.
ம்.
வெளியேற்றினால் அவங்க சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராகி admk எம்எல்ஏவே மாறிடுவாங்க.
ம்.
வெளியேற்றிட்டா 11 பேருக்கு மேலே இவருடைய சட்டமன்ற எண்ணிக்கை குறைந்து இவர் எதிர்கட்சி தலைவர் பதவி போயிடும்.
ம்.
அது அவர் கவனமாக இருந்தார்.
ம்.
அப்போ சுயேட்சை எம்எல்ஏ ஆயிடுவாங்க வெளியேற்றினால், டிஸ்மிஸ் பண்ணா கட்சியை விட்டு அந்த பக்கம் போய் சேர்ந்துவதற்கு ஏதுவாக போய்விடும் என்பதை கவனித்து செய்தார்.
ம். ம். ம்.
இதுவும் கூட நாம தப்பா புரிஞ்சிருக்கோம்னு வச்சுக்கோம் வாதத்துக்கு, சரியா?
ம்.
ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி 1996 கொடியங்குளம் நிகழ்ச்சிக்கு பிறகு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு என்ற பெயரில் இயக்கம் நடத்தி அதன் மூலமாக ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம்.
தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது ஒரு சின்னம் வேணுமேன்னு அவர் நினச்சிக்கிட்டு மக்கள் சின்னம் வேணும்னு நினைப்பாங்க என்று இவங்கெல்லாம் நினச்சிக்கிறாங்க அரசியல்வாதிகள்.
ம்.
சின்னத்துக்கு மக்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காங்க என்பதை வந்து ஆர்கே நகர் தேர்தலில் ttv Dhinakaran மூலம் மக்கள் நிரூபிச்சிட்டாங்க.
சார் அது எக்ஸெப்ஷனல் தானே சார் அதெல்லாம்.
எல்லா மக்கள் தானே, மக்களுக்கு வந்து சின்னம் மட்டும் முக்கியம் இல்லை, இது ஒரு மாயை, ஒரு பகுதி சின்னம் என்பதும், ஆனால் சின்னம் என்பது மாயை தான்.
ஆ. ம். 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 ம்.
நீங்கள் பிரபலம் உங்களுக்கு போடணும்னு நினச்சா நீங்கள் என்ன சின்னம் நீங்கள் சொல்கிறீங்களோ அதை கேட்டுக்குவோம்.
ம்.
இது அன்னைக்கே, இன்னைக்கு WhatsApp மூலம் ஒரு நிமிஷத்தில் போயிரும் சின்னம்.
ம். ம். ம்.
அதனால் எல்லோருக்கும் எல்லா கிராமத்துக்கும் போயிடும். ஆர்கே நகர் தொகுதியில் தொப்பி சின்னத்தில் எல்லோரும் ஓட்டு போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்த பிறகு காசெல்லாம் அது தேர்தல் ஆணையம் பிடித்த பிறகு மறுபடியும் தேர்தல் ரத்து பண்ணி மறுபடியும் கொண்டாந்த பிறகு மறுபடியும் குக்கர் சின்னம் வாங்கின பிறகு அதை உடனடியாக 2 நாளில் வந்து பிரபலப்படுத்தி வெற்றி பெற முடிஞ்சா இல்லையா?
ம். ஆமா. முடியும்.
அதனால் அது தீர்மானிக்காது.
ம்.
ஆனாலும் இவர்களுக்கு ஒரு பயம், தேர்தல் நிற்பவர்களுக்கு ஒரு பயம்.
ம்.
அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன பண்ணார், நம்ம தேவேந்திர மக்கள் எல்லாரும் வந்து உழவர் மக்கள், அதனால உழவன் சின்னம் வந்து சுப்பிரமணிய சாமியினுடைய ஜனதா கட்சியெல்லாம் இருக்குது, அவர்கிட்ட போய் வாங்குவோம்னு அவர்கிட்ட போய் சின்னம் வாங்கிட்டார்.
ம். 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 ம்.
அப்போது இவர் தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பினுடைய வேட்பாளராக நிற்கிறாருன்னு ஊரெல்லாம் சோரொட்டி ஒட்டி பரப்புரை செய்து மக்களும் அதை நம்பி ஓட்டு போடுறான்.
ம்.
இவருடைய சின்னம் என்னன்னா உழவன் சின்னம் ஏதோ ஒன்று அப்படின்னு நினைக்கிறான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதான். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறைப்படி அந்த லிஸ்ட்ல எல்லாம் ஜனதா கட்சி டாக்டர் கிருஷ்ணசாமி என்பதாக தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த கட்சியினுடைய உறுப்பினராக கையெழுத்து போட்ட பிறகுதான் அந்த சின்னம் கொடுத்துருக்க முடியும்.
ம்.
சரியா? இவர் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று வந்தோடனே ஜனதா கட்சி ஒன்றுன்னு வருது, ஓட்டப்படாரம். ஏன் நம்ம ஜெயிச்சிருக்கோம் ஜனதா கட்சி ஒன்றுன்னு வருது, அப்படிதான் வரும்.
ம். ம்.
உடனடியாக அப்போ என்ன பண்ண, போய் சுப்பிரமணிய சாமிகிட்டே போய் அவர்கிட்ட கட்சியை விட்டு நீக்கினேன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு வரணும்.
ம்.
அதை செய்தாங்க. எனக்கு தெரியும், உடன் இருக்கும்.
ம்.
அப்போ எழுதி வாங்கிட்டு வந்து அதன் மூலமாக என்ன, சுப்பிரமணிய சாமி கட்சி ஜனதா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் டாக்டர் கிருஷ்ணசாமி என்பதாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் கொடுக்கணும்.
ம்.
கொடுத்த உடனே சரி நீங்கள் வந்து எம்எல்ஏ தான், ஒட்டப்படாத எம்எல்ஏ தான், சுயேட்சை எம்எல்ஏன்னு கொடுத்தான்.
ம்.
நீங்கள் ஒரு கட்சி வேணால் பேர் வச்சுக்கிடுங்க, அதை பதிவு பண்ணிடுவோம், தேவேந்திர கூட்டமைப்புங்கிறார். உடனே கலைஞர் கூப்பிடுறாரு, முதலமைச்சர் கூப்பிட்டு, கிருஷ்ணசாமி அப்படின்லாம் குலமெல்லாம் வைக்கக்கூடாது, தேவேந்திர சங்கம்னு பேர் வச்சுக்கோ அப்படின்னு அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு.
ம்.
அதன்படி அப்படி வைக்கிறாரு. 5 ஆண்டுகளும் தேவேந்திர சங்கம்ங்கிற பேரில் எம்எல்ஏயாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருந்தார்.
ம்.
உங்களுக்கு ஆதாரமே இப்படிதாச்சு. அதனால அவசரப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு பீதி அடைஞ்சுக்கிட்டு கட்சி தாவல் தடை சட்டம் பாதிக்குமோன்னு நினச்சிக்கிட்டு அவர் ராஜினாமா எம்எல்ஏ பண்ணிட்டு சேர்ந்தாருன்னா தாவேக்கால அவருக்கு தெரியலை விவரம்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் அவர் மூத்த அரசியல்வாதி, அதனால் நம்ம குறை சொல்லக்கூடாதுல்ல.
அரசியல்வாதி. ம்.
மூத்த அரசியல்வாதிக்கு அரசியல் நிறைய தெரியும்.
ம்.
அவர் 10 முறை எம்எல்ஏ, 58 ஆண்டு அரசியல்வாதி, எம்ஜிஆர் கூட இருந்தவர்.
ம்.
அதனால் அவருக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
அதனால நாம் வந்து சொல்வதுதான் தப்பாக இருக்கும் அப்படி சொல்லிக்கணும்.
ம்.
நம்ம அவர் தான் சரின்னு சொல்லணும்.
ம். சரி, ஓகே.
புரியுதுங்களா? அதாவது புரூட்டஸும் காஷியஸும் என்ன, அவர்கள் வந்து பற்றி பேசும்பொழுதே வரலாற்றில் சொல்லுவாங்க.
ம்.
என்ன சொல்லுவாங்க? அவங்க போய் வந்து கொலை பண்ணாங்கன்னா அவங்க அவ்வளோ நல்லவங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி இதுவும் கூட பார்க்கணும். இவர் வந்து விவரம் தெரிந்தவர், மூத்த அரசியல்வாதி, எம்எல்ஏ தொடர்ந்து இருந்தவர், சட்டமன்ற ஒழுங்கெல்லாம் தெரிந்தவர். அதனால் இவருக்கு எல்லாம் தெரியும்.
சரி.
ஆனாலும் நமக்கு இந்த விதிகள் தெரியுது. இதுதான் பிரச்சனை.
சரி.
இதே மாதிரி போன மாதம் ஒன்று நடந்தது.
மனோஜ் பாண்டியன்.
மனோஜ் பாண்டியன் அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் இருந்து நீக்கப்பட்டு 3 வருஷம் ஆச்சு. சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராக போய் வந்துகிட்டு இருந்தாரு. அவர் ராஜினாமா பண்ணிட்டு திமுக சேர்ந்தார்.
சரி, ஓகே.
பண்ணாம சேர்ந்தார்னா திமுகவுக்கு கூட ஒரு எம்எல்ஏ கிடைக்கும்.
ம்.
தாவேக்கால சேரும் பொழுது இவர் வந்து சுயேட்சை எம்எல்ஏ போய் சேர்ந்தார்னா தவெகவுக்கு நம்பர் 1 அப்படின்னு தொடங்கின மாதிரி அர்த்தம் ஆயிரம்.
ம்.
அப்படி ஆயாச்சுன்னு சொன்னா வேண்டுமானால் எங்கால் நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சவன் நாயா வந்து உங்களுக்கு எம்எல்ஏ என்று சொல்லலாம்.
ம்.
அந்த அவப்பெயர் வரக்கூடாதுன்னு நினைக்கலாம் தவெக தலைமை, அல்லது தவெக தலைமைக்கு இதை பற்றி விவரம் புரியாமல் இருக்கலாம், அனுபவம் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
இப்படித்தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு.
ம்.
அதனால இந்த நிகழ்வு நடந்ததிலேயே ஊர்ல புரிஞ்சது ஒன்று, நடந்தது ஒன்று, விதிகள் ஒன்று.
சார், இந்த விதி ஒரு மூலையில இருக்கு, ஒரு பக்கம் நமக்கு தெரியுது, நீங்க விலாவரியா சொல்லிட்டீங்க. இப்போ இன்றைய நிலைமையில Sengottaiyan ஒரு மூத்த அரசியல்வாதி, 50 ஆண்டு காலம் நீங்க சொன்ன மாதிரி அரசியல் அனுபவம் மிக்கவர். அவர் வந்து தாவேக்கால போய் இணையறாரு அப்படிதான் செய்திகள் வருது. இன்னும் அதிகாரப்பூர்வமா இணையல. போய் இணைஞ்சாரு அப்படின்னா தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமா தான் சார் இருக்கும்.
எப்படி ஒரு தனி மனிதன் போய் சேர்ந்ததுனால பலம் இருக்கும்? இது புரியல.
ம்.
அதாவது விஜய் என்பதுதான் தவெகவுக்கு பலம்.
ம்.
பலமும் பலவீனம்னு வச்சுக்குவோம்.
ம்.
மற்றவர்கள் எல்லோரும் அதற்கு உதவி செய்ய முடியும்.
ம்.
தவெகவின் இந்த நிமிடம் வரை பலம் என்பது விஜய் தான்.
ம்.
விஜய் மூலமாக வெளிப்படுத்தப்படும் கொள்கைகள் தான்.
ம்.
விஜய் மூலமாக இல்லாமல் அந்த கொள்கையை என்ன வேற ஒருத்தர் அருண்ராஜ் பேசினாரு, புஸ்ஸி ஆனந்த் பேசினாரு, புதுசாக ஒரு கொள்கையை எடுபடுமா?
ம்.
மக்கள்கிட்டையும் எடுபடாது, ஊடகங்களையும் வராது, வராது இல்லையா?
ம்.
அதனால விஜய் தான் அந்த கொள்கைகள் பேசுவதிலும் சரி, அதற்கு பலமும் சரி, மக்களை அணி திரட்டுவதிலும் சரி, வாக்குகளை ஈர்ப்பதிலும் சரி பலம்.
ம்.
அதனால Sengottaiyan போய் என்ன செய்ய போறாரு என்பது வேண்டுமானால் அரசியல் தலைவர்களே இல்லை, அரசியலையே தெரியாதவங்க எல்லாரும், அரசியல் பின்னணி இல்லாதவங்க என்று சொல்லக்கூடிய விமர்சனங்கள் இருக்குல்ல, குற்றச்சாட்டுகள் போன்ற விமர்சனங்கள், அதுக்கு பதிலடி வேணுமெல்லாம் இருக்கலாம்.
ம்.
விஜய் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் ஐயாப்பா Sengottaiyan வந்திருக்காரு, பழைய ஆளு, எம்ஜிஆர் காலத்து ஆளு, அவரும் வந்தோடனே நான் எம்ஜிஆரை உடனிருந்து பார்த்தவன், எம்ஜிஆர் மூலம் வளர்க்கப்பட்டவன், நான் விஜய் உருவில் எம்ஜிஆரை பார்க்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, ஃபினிஷ்.
ம். ம்.
அது எடுபடும் இல்லையா? நாஞ்சில் சம்பத் சொன்னால் எடுபடுதில்ல விஜய்க்கு, அந்த மாதிரி அது வேணா எடுபடும். இப்படி பரப்புரைக்கு பயன்படுமே தவிர, பெருமைக்கு வழி சேர்க்குமே தவிர, என்ன Sengottaiyan எதுவாக இருந்தார் என்பதுதான் தீர்மானிக்கும்.
ஸோ ரூட் மேப்லாம் போட்டு கொடுக்குறாரு. இப்போ வந்து தாவேக்கால மைனஸ் அப்படின்னா அவர் வந்து விஜய் வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியல, தமிழ்நாடு முழுக்க அவரால் பயணம் பண்ண முடியல, அங்க வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு அப்படின்னும் போது அதுல ஸ்பெஷலைஸ்டா ஒருத்தர் Sengottaiyan இருக்காரு. அவர் வந்து தாவேக்கால இணைஞ்சா அது பலம் தானே?
இல்லை, அதாவது விஜயினுடைய கட்சிக்கு Sengottaiyan இல்லாத விஜய் கட்சிக்கு எந்தெந்த ஊருக்கு போகணும்னு ரூட் மேப் போட தெரிலங்கிறீங்களா? இல்லை, எனக்கு புரியல.
இல்ல அங்கதான் நெகட்டிவா இருக்காங்க.
என்ன நெகட்டிவாக இருக்காங்க?
அதாவது ஒரு கரூர் போன்ற ஒரு சம்பவம் நிகழும் போது அங்க
Sengottaiyan என்ன செஞ்சிருப்பாரு? அதாவது அங்கு வந்து இன்னைக்கு போய் சிபிஐயில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் அங்கே என்னெல்லாம் நடந்தது என்பதை சிபிஐட்ட சொல்லியிருக்கோம், நடவடிக்கை வரும், காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அது ஒரு சதி என்பதை சொல்கிறாங்க. அதெல்லாம் போய் தடுத்துருவாரா? Sengottaiyan உம் மாஜி அமைச்சர் கரூர் மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜியும் ஒரே சமூகம் என்பதனால போய் எல்லாம் சதியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி அப்படின்னு தடுத்துருவாரா? Sengottaiyan இருந்தால் உடனே எல்லாத்தையும் தடுத்துருவார் என்பது போலவும், Sengottaiyan பலம் வாய்ந்தவர் போலவும் நினைச்சிங்கன்னா அவரால் வந்து பழனிசாமியை எதிர்த்தே நிற்க முடியவில்லை என்பதுதான் அனைத்து இந்திய அதிமுக நிரூபணமான உண்மை. Sengottaiyan உடைய 24ஆம் ஆண்டினுடைய மக்களவைத் தேர்தலில் அவருடைய தேர்தல் செயல்பாட்டு பங்கில் ஏதாவது சிறப்பம்சம் இருக்கா? 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் admk வெற்றி பெற்றதற்கு அவர்தான் முக்கிய காரணம் இந்த பகுதி பூரா என்ற பெயர் இருக்கா? வேலுமணிக்கு பேர் இருக்கு, தங்கமணிக்கு பேர் இருக்கு, அடுத்து வேணா கருப்பண்ணனுக்கு பேர் இருக்கும். Sengottaiyan உக்கு கொங்கலா சமூகம் மத்தியில் அனைத்து இந்திய அதிமுகவுக்கு மாபெரும் அளவுக்கு ஏதோ செய்துட்டாரு என்ற பெயர் ஏதாவது இருந்துச்சா?
சார் பெரிய அளவில் இல்லைன்னா கூட ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே ஒரு 3-4 தொகுதிகள்
கோபிச்செட்டிப்பாளையத்தில் Sengottaiyan தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகிறார்.
ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வைஸ்ல, ஒரு இமேஜ் வைஸ்ல அதிமுக இருந்து தலைவர்கள் போய்கிட்டே இருக்காங்களே, எல்லாருமே நீக்கப்பட்டு இருக்காங்க, இல்ல போய் திமுக சேர்ந்துட்டே இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு பெர்செப்ஷன் பேட்டில் வந்து அதிமுக வந்து கொஞ்சம் பின்னடைவை சந்திக்குதோ?
இல்லை இல்லை, தலைவர்கள்லாம் நீக்கப்பட்டவங்கெல்லாம் திமுக போய் சேர்ந்துருக்காங்கிறது புது செய்தியாக இருக்கு நீங்கள் சொல்கிறது. அன்வர் ராஜா திமுக போய் சேர்ந்தார், மனோஜ் பாண்டியன் திமுக போய் சேர்ந்தார், அன்வர் ராஜா முன்னாள் எம்பியா திமுக போய் சேர்ந்தார். என்ன இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா பண்ணிட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகி மனோஜ் பாண்டியன் போய் சேர்ந்தார். நீங்கள் போய் ராமநாதபுரத்தில் போய் முஸ்லீம் சமூகம் மத்தியிலேயே அன்வர் ராஜாவுக்கு இப்பொழுது என்ன மரியாதை, நேற்றெல்லாம் என்ன செல்வாக்குன்னு பார்க்கணும். என்ன அப்படி பொலிவிழந்த பிறகுதான் சேர்ற. ஆலங்குளத்தில் போய் மனோஜ் பாண்டியன் வெற்றி என்பது அதிமுகவின் வெற்றியா, இரட்டை இலையின் வெற்றியா, மனோஜ் பாண்டியன் வெற்றியான்னு கேட்டால் இல்லைங்க, ஆல்டி அருணா பொண்ணுக்கு எதிராக ஹரிநாடார் நின்னார், அவர் 40,000 வாக்கள் வாங்கினார், அதனால தான் மனோஜ் பாண்டியன் வெற்றி பெற்றார் அங்கே சொல்லுவாங்க.
வெற்றி பெற்ற பிறகு ஆலங்குளம் தொகுதிக்கு மனோஜ் பாண்டியன் என்ன சம்பந்தம்னு கேட்டால் என்ன சம்பந்தம்னு மக்கள் நம்மளை பார்த்து கேட்பாங்க. அப்போது பொலிவிழந்தவரெல்லாம் போய் சேர்வது வந்து அதிமுகவில் மிகவும் பிரபலமாக இருந்து பெரிய அளவுக்கு 2021 தேர்தலில் தமிழ்நாடு எங்கும் வந்து ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் வேலை செய்யல தெரியுமா?
குற்றச்சாட்டு இருக்கு இன்னும்.
குற்றச்சாட்டு இல்லை, அவர் தேனி பகுதியில் மட்டும் கவனம் செலுத்தினார், அவர் எம்எல்ஏ ஜெயிக்க, அவ்வளோதான்.
ஆமா.
அப்போ இப்படி என்ன அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உள்ளது என்ன என்று தானே கணிக்கணும். வெளி உலகில் யார் வேணால் என்ன வேணால் பேசலாம், அது ஒன்றும் அக்கௌண்டபிள் இல்லைல்ல.
ம்.
அதிமுக கட்சிக்குள் Sengottaiyan உடைய பங்களிப்பு என்ன?
ம்.
Sengottaiyan வெற்றி பெற்ற பிறகு அவர் வீட்டுக்கு எத்தனை பேர், அவர் வெளியே தள்ளப்பட்ட பிறகு பதவியிலிருந்து வீட்டுக்கு எத்தனை பேர் வருகிறார்கள் என்பதையும் பார்க்கணும்ல. கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் இறங்கி ஊடகவியலாளர்களுடைய பிரபலமாக சொல்கிறவங்க பார்த்தாங்களா? யாருமே வரல. 200 பேருக்கு டீ போட்டு வச்சிருந்தாருங்க. ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளரிலிருந்து பதவி நீக்கப்பட்ட உடனே மறுநாள் அப்படியே டீ போட்டதெல்லாம் அப்படியே கிடக்குங்க, நிற்கிது அவர் தோட்டத்தில்.
ம். சரி, ஓகே சார். இப்போ வந்து ஒரு ம்.
இந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கு. அப்படி மாபெரும் செல்வாக்குள்ளவர் தான் வர்றாரு. அதனால மாபெரும் அளவுக்கு மக்களை திரட்டி கொண்டு வந்து தவெகவுக்கு உதவி செய்ய போவது இல்லை.
ம். ம். ஒரு மூவர் அணி ஒண்ணு இருக்குல்ல சார். இப்ப ttv Dhinakaran, ஓபிஎஸ், Sengottaiyan. அந்த 3 பேர்ல Sengottaiyan வந்து இப்ப தவெக அது பேரு 3 பேர் இணைந்து இருக்காங்க அப்படி வச்சுக்கலாம்.
மூவர் அணி எங்க இருக்கு? மூன்று இணைந்து இல்லையே, மூன்று பேரும் தனித்தனியா இருக்காங்க.
ம். இல்ல, தேவர் சிலைக்கு மாலை போடும் போதெல்லாம் 3 பேரும் ஒன்றா தானே போய் மாலை போட்டாங்க.
தேவர் சிலைக்கு பல லட்சம் பேர் சேர்ந்து தானே மாலை போட்டாங்க அன்னைக்கு. அவ்வளோ பேரும் ஒரு அணியா?
இல்ல, அந்த 3 பேரும் அரசியல் ரீதியாக.
ஐயோ பாவங்க, அவங்கள போய் பெருசாக்கி, அவங்களே ஐயோ பாவம்னு இருக்காங்க, அதை போய் பெருசாக்கி நாம் வந்து ஊடகங்கள் கட்டமைப்பு தானே.
ம். ம்.
இப்போது Sengottaiyan உடைய பெயர் ஊடகத்தில் எப்போ வந்துச்சு?
ம்.
அவர் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு சொல்லாமல் அமித்ஷா கூப்பிட்டார் அண்ணாமலை மூலமாக என்று டெல்லி போயிட்டு வந்தபோது ஊடகத்தில் பெயர் வந்துச்சு.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு நேரடியாகவே அழைப்பு கொடுத்தாருன்னு ரெண்டாவது முறையும் டெல்லி போய் அமித்ஷா சந்திச்சுட்டு வந்தபோது ஊடகங்களில் பெயர் வந்துச்சு.
ம்.
பழனிசாமி அவரை பொறுப்பிலிருந்து நீக்கியவுடன் ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் ஊடகங்களில் பெயர் வந்துச்சு.
ம்.
பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட விவசாய சங்கத்தினுடைய மாநாடு என்பதில் ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் இல்லைன்னு Sengottaiyan அறிக்கை கொடுக்கும் பொழுது ஊடகங்களில் பெயர் வந்துச்சு.
ம்.
இப்போ ஊடக விளம்பரத்திற்காக, ஊடக செய்திக்காக Sengottaiyan உடைய ஒவ்வொரு அடியும் வரலாம், வரும், அது வேறு.
ம். ம்.
அங்கே மக்கள் மத்தியில் என்ன என்பதுதான் முக்கியம். கோபிச்செட்டிப்பாளையம் மக்கள் மத்தியிலோ, கொங்கு வேளாள கவுண்டர் என்று சொல்லக்கூடிய சமூக மத்தியிலோ நேற்றைய Sengottaiyan வேறு, இன்றைய Sengottaiyan எப்படி இருக்கிறார் என்ற ஆய்வை யாராவது பார்த்தாங்கன்னா ஐயோ பாவம்னு சொல்ல வேண்டி வரும். அதனால அப்படிப்பட்டவரை எடுப்பதனால் கிரவுண்டில் அந்த வட்டாரத்தில் என்ன பலன் பெறப்போகிறார்கள் தவெக என்பது தவெக தலைமைக்கு தான் புரியும், நமக்கு புரியாது.
சார், இப்போ கடைசியா ஒரு 2 கேள்வி சார். இப்போ எல்லாருமே திமுக இருந்து அதிமுக போறதோ இல்ல அதிமுக இருந்து திமுக வரதா சமீப பல நாட்களாக அரை நூற்றாண்டு காலமா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு புது தலைவர் வந்து அதிமுகவோட மூத்த தலைவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து ஒத்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் அங்கிருந்து
இல்லை, admk மூத்த தலைவர் தான், பாவம்
அவர் வந்து பெரிய செல்வாக்கு இல்லாத தலைவர் அப்படின்னு சொல்றீங்க.
செல்வாக்கு தேவையில்லை, மூத்த தலைவர் மூத்த தலைவர் தான்.
சரி, ஓகே. இப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு
செஞ்சி ராமச்சந்திரன் அவர் ஒரு மூத்த தலைவர், சரிதானா?
ஆமா,
ஐயோ பாவம் வீட்டில் உட்காந்துருப்பாரு.
சரி, ஓகே, சரி, ஓகே.
Sengottaiyan தோட்டத்தில் உட்காந்துருப்பாரு.
அப்படி ஒரு
அவருக்கு வீடு இருக்கு, வீட்டில் உட்காந்துருக்காரு. இவர் தோட்டமே எடுத்துக்கலாம், வீடு இருக்கு, அங்கே உட்காந்துருக்காரு.
அவர் வந்து இப்ப தாவேக்கால போய் சேர்றது வந்து இந்த பைப்போலர் பாலிடிக்ஸ் வந்து உடைச்சி புது கட்சியில போய் சேர்ந்து விஜய் வந்து ஒரு ஒரு பவர் பாலிடிக்ஸ் பண்ற அளவுக்கு தானே சார் கொண்டு வருது.
அதாவது விஜய்க்கோ தாவேக்காரர்களுக்கோ அதனால் பலன் உண்டு என்று அவர்கள் நினைத்தார்கள் என்றால் அந்த பலனை அவர்கள் பெற்ற பிறகு அவர்கள் சொல்லுவாங்க அல்லது அதை வந்து அனுபவிப்பாங்க.
ம் ம் ம்
சரிதானா? அது என்னதான் இருக்கும் நமக்கு தெரியாது.
ம்
Sengottaiyan னால் என்ன செய்ய முடியும் இந்த வயதுக்கு மேல் என்று ஒன்று இருக்குல்ல, அவருடைய தயார் நிலை, தகுதி என்ன என்பதெல்லாம் அது கடந்த காலம் மாதிரி இல்லை.
ம் ம் ம்
உதாரணமாங்க, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அறிமுகமாகி Sengottaiyan வந்தாருங்க, ரொம்ப பிரபலம் தாங்க.
ம்
ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு, ஜெயலலிதா அரசியலுக்கு வரும்பொழுதும் அதேமாதிரி ஓடாடி வந்து வேலை செய்தார். அவங்களுடைய தமிழ்நாடு எங்கும் போவதற்குள்ள சுற்றுப்பயணத்தினுடைய பட்டியலே போட்டார். எல்லாம் நல்ல விஷயம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஓட்டுநர் என்ற தன்மை இருக்குது, அதில் அவற்றை உள்ள சிறப்பு தன்மை இப்போ இருக்கா, இப்போ அது தேவையா டிஜிட்டல் உலகத்தில் நமக்கு தெரியாது.
ம் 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 ம்
புரியுதுங்களா? அந்த உலகம் வேற, இந்த உலகம் வேற. அது ஒன்று. அவருடைய அந்த திறமை ஒன்று நிரூபிக்கப்பட்ட திறமை இப்போ பயன்படுமா, பொருத்தமானதா தெரியாது.
ம்
ஆனால் அப்பொழுது ஜெயலலிதா கிடைத்த செய்திகளை ஒட்டி முரண்பாடு வந்தவுடன் அவரால் இறக்கிவிடப்பட்டாரா இல்லையா?
ம்
அப்பொழுதே அவருடைய அரசியல் தொடர்ச்சி என்பது இல்லை ஒரு முற்றுப்புள்ளி மாரி ஆகிப்போச்சு இல்லை.
ம்
அதற்கு பிறகு edappadi palaniswami தானே தன் கையில் முதலமைச்சர் வந்தவுடன் Sengottaiyan ஐ மீட்டெடுத்து மறுவாழ்வு கொடுத்து அமைச்சராக்கினாரா இல்லையா?
ம்
அப்போ மறுவாழ்வு கொடுத்தவர் என்ன edappadi palaniswami சொல்லுவாரா Sengottaiyan?
ம்
என்னை கீழே தள்ளியவர் edappadi palaniswami சொல்லுவார். அப்போ நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் தானே.
இப்ப Sengottaiyan பின்னாடி பாஜக வந்து இருந்ததா அவரே கூட ஒத்துக்கிட்டாரு. அமித்ஷா பாஜக தலைமை கூட்டத்தினால தான் போனேன், பாஜக தலைமை சொல்லி தான் எல்லாம் செஞ்சது. இப்ப தவெகவுக்கு போற முடிவு எடுத்திருக்காரு. இதுக்கு பின்னாடி பாஜக இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஏங்க, பாஜக என்பது ஒரு கட்சிங்க.
ம்.
ஆனால் பாஜகவை இயக்குவது ஆர்எஸ்எஸ்ன்னு உலகத்துக்கே தெரியுங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ்ல வந்து இருப்பவர் தாங்க ஆடிட்டர் குருமூர்த்தி.
ம்.
அவரை ஒட்டி இருப்பவர்கள்னு ஒரு சிந்தனை போக்கு இருக்குங்க.
ம்.
அவர்கள் பகிரங்கமாகவே பேசுறாங்க, Sengottaiyan தவெகவுக்கு போவதுதான் சிறந்தது, சரியானது, தவெகவுக்கு உதவியாக இருக்கும், Sengottaiyan உக்கும் மறுவாழ்வு கிடைக்கும், பழனிசாமி தப்பு என்று அவங்க பகிரங்கமாக பேசுறாங்க.
ம். ம்.
யாரு? ஆடிட்டர் குருமூர்த்தியால் தன் வீட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சரிடம் பழனிசாமியை கூட்டிக் கொண்டு வாருங்கள், அவருடன் சேர்ந்து நீங்க போயிட்டா, அதிமுகவுடன் போயிட்டா அப்படியே பாஜக ப்ளூமிங்க பெரிய மலர்ந்துரும், தாமரை மலர்ந்துரும் தமிழ்நாட்டுல என்று சொல்லி கொடுத்தவர் தான் ஆடிட்டர் குருமூர்த்தி.
ம்.
ஆனால் பழனிசாமியினுடைய உறுதி இருக்க கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா அங்க போய் சொன்னார்னா இல்லை சொல்வதற்கும், யார் முதலமைச்சராக வருவார்கள் என்று தேர்ந்தெடுப்போம் என்று அவர் சொன்னா பழனிசாமி தான் முதலமைச்சர், அதிமுக தான் தலைமை என்று சொல்வதற்கும், சரி பிரிந்தவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அமித்ஷாவும் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் சொன்னா முடியாது என்று சொல்வதற்கும், உறுதிப்பட பழனிசாமி நின்ற பிறகு அவருடைய எதிர்பார்ப்பு பொய்த்த பிறகு உள்ள நிலை வேறு.
ம். ம்.
சரியா? அதற்கு பிறகு பழனிசாமியை ஆர்எஸ்எஸ் அப்பமும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பதற்கு தேவையில்லைல்ல, அவங்க எதிர்பார்ப்பு போச்சு இல்லை. அதனால் தான் ஆடிட்டர் குருமூர்த்தி என்னுடைய ஆதரவாளர்கள், அவரை ஒற்றிய சிந்தனை உள்ளவர்களெல்லாம் Sengottaiyan ஐ இப்பொழுது அவர் செல்லும் பாதையை புகழ்ந்து கொண்டும் பழனிசாமியை விமர்சனம் செய்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பது பகிரங்கமாக வந்த சிற்கர செய்தி. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவோ அல்லது ஆர்எஸ்எஸ்ஓ தங்களுடைய ஸ்லீப்பர் செல் என்று Sengottaiyan ஐ நினைக்கிறார்களா? அதற்குத்தானே வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ஸ்லீப்பர் செல்லாக தவெகவுக்குள் Sengottaiyan வந்தால் அது தவெகவுக்கு ஊறு விளைவிக்குமா, ஊக்கம் விளைவிக்குமா என்பது நமக்கு தெரியாது. தவெக தலைமைக்கு தான் தெரியும், அவர்கள் தான் சோதிக்கணும். சரிதானா? இப்போ ஒரு ஸ்லீப்பர் செல்லாக ஆர்எஸ்எஸ் நினைத்தாலுமே, பாஜக நினைத்தாலுமே, ஆடிட்டர் குருமூர்த்தி நினைத்தாலுமே அதற்கான தகுதின்னு ஒன்று வேணும்ல. உங்களை ஸ்லீப்பர் செல்னு அனுப்புகிறோங்க, உங்களுக்கு அது மாதிரி நாங்கள் நினைக்கிறத போய் செய்வதற்கான தகுதி வேணும்ல. அப்படி ஏதாவது தகுதியை நிரூபிச்சிருக்கிறாரா இதுவரை Sengottaiyan னா மாபெரும் கேள்விக்குறிதான் இருக்கிறது. அதனால் அந்த விஷயத்தில் அவர்களுக்கும் பயன்பட போகிறாரா என்பது கேள்விக்குறிதான்.
ம். ஓகே சார், ரொம்ப விரிவாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.